வணக்கம். இன்னைக்கு வந்து சுதந்திர நாள். இந்த சுதந்திர நாள், குடியரசு நாள், இந்த நாட்கள்ல ஆளுநர் மாளிகையில ஆளுநர் சார்பாக தேநீர் விருந்து அளிக்கப்படும். ஆளுங்கட்சி, எதிர்கட்சி போன்ற கட்சிகளை சேர்ந்த முக்கிய நபர்கள் வந்து கலந்துக்குவாங்க. வழக்கமாக வந்து இந்த விருந்தை வந்து திமுக புறக்கணிச்சிரும், இல்லைன்னா சத்தம் இல்லாமல் போய் கலந்துக்கிட்டு வந்துருவாங்க. ஆனால் இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமான நிலைப்பாட்டை எடுத்தாங்க. என்ன நிலைப்பாடு அப்படின்னா, ஆளுநர் வழங்கக்கூடிய தேநீர் விருந்துல திமுக பங்கேற்காது. ஏன்னா ஆளுநர் வந்து மாநில நலனுக்கும் உரிமைக்கும் மாறா செயல்படுறாரு, அதனால நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சாரு திமுகவோட அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி. அந்த பக்கம் திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை ஒருத்தராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்கள், அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆளுநர் வகிக்கக்கூடிய அந்த பொறுப்புக்கு மதிப்பளிச்சு முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் இந்த தேநீர் விருந்துல கலந்துக்குவாங்க அப்படின்னு அறிவிச்சார். என்னடா அது ஒரே கட்சி, ஒரு பக்கம் ஆர் எஸ் பாரதி கட்சி கலந்துக்காதுங்கிறாரு, இன்னொரு பக்கம் தங்கம் தென்னரசு அமைச்சர்கள் எல்லாம் கலந்துக்குவாங்க, முதலமைச்சரே கலந்துக்குவாங்க அப்படின்னு அறிவிக்கிறாருன்னு பார்த்தா, கட்சிக்கு ஒரு நிலைப்பாடா, ஆட்சிக்கு ஒரு நிலைப்பாடா? ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு அப்படின்னா, திமுகவோட கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இவங்கெல்லாம் வந்து இந்த தேநீர் விருந்தை புறக்கணிச்சிட்டாங்க. அப்ப அவங்க புறக்கணிச்சப்ப கலந்துக்கிட்டா சிக்கல் வரும். அப்ப என்ன பண்றது? அப்ப கட்சி புறக்கணிக்குது அப்படின்னு ஆர் எஸ் பாரதியை வச்சு அங்க ஒரு நிலைப்பாடு, ஒரு ஸ்டாண்டு. இந்த பக்கம் ஆளுநரோட இணக்கமா போகணும், அதுக்கு முதலமைச்சரே போய் கலந்துக்கிற மாதிரி இந்த பக்கம் ஒரு நிலைப்பாடு. இந்த பாம்புக்கு தலையும் மீனுக்கு வாலையும் காட்டுற இரட்டை நிலைப்பாடுமாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு குழப்பமான நிலைப்பாடு. இதை கேட்டா என்னங்க அப்படி நிலைப்பாடை குழப்பி எடுக்கிறாங்களே அப்படின்னு கேட்டா, அதாவது கட்சி வேற ஆட்சி வேற, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். கட்சி தலைவராக ஸ்டாலின் போகல, ஆட்சியின் தலைவராக முதலமைச்சராக போயிருக்காரு அப்படிங்கிறாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, தீபாவளி பண்டிகைக்கு திமுக வாழ்த்து சொல்லாது, வாழ்த்து சொல்லணும்னு நம்ம சொல்லலை, அதை வரவேற்கிறோம். வாழ்த்து சொல்லாததை நம்ம வரவேற்கிறோம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் தலைவராகவும் தீபாவளி பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு, தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் வாழ்த்து சொல்ல மாட்டார். அப்ப முழுமையாக மறுப்பாங்க. கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு, ஆட்சிக்கு ஒரு நிலைப்பாடு இல்லை, ஒரே நிலைப்பாடு தான். அப்ப இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநருக்கு எதிராக நாங்க நிக்கிறோம், நாங்க தேடி விருந்த முழுமையாக புறக்கணிக்கிறோம்னா ஒரே நிலைப்பாடு. கட்சி கலந்துக்காது, ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்துக்குவாரு, அமைச்சர் அமைச்சர்கள் கலந்துக்குவாங்க அப்படின்னா இது என்ன குதர்க்கமான நிலைப்பாடு? எதுக்கு இந்த சமரசம்? அதை விட முக்கியமான செய்தி என்னன்னா, ஆளுநர் ஆர் என் ரவியோட ஆட்டம் அண்மை காலத்துல வந்து பெருசா இல்லை, ரொம்ப பெருசா இல்லை. கடந்த காலத்தை ஒப்பிடுறப்ப ரொம்ப பெருசா இல்லை.
நேற்று மட்டும் நினைக்கிறேன், நேற்று வந்து திராவிட சித்தாந்தம் பிளவுபடுத்தக்கூடிய சித்தாந்தம் அப்படின்னு போற போக்கில் பேசிட்டு போனார். நேற்று திராவிட சித்தாந்தம் பிளவுபடுத்தக்கூடிய சித்தாந்தம்னு ஆர் என் ரவி பேசிட்டாரு. இன்னைக்கு அதே ஆர் என் ரவியோட முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்கள் ஒன்னா உட்காந்துக்கிட்டு தேநீர் விருந்துல கலந்துக்கிறாங்க. ஆனா பழையபடி அந்த அதீத நிலைக்கு எக்ஸ்ட்ரீமுக்கு வந்து ஆளுநர் போகலை. ஏன் போகலைன்னா ஜூலை முப்பத்தொன்னு ஜூலை முப்பத்தொன்னோட ஆளுநரோட பதவி காலம் முடிஞ்சிருச்சு. ஆளுநரோட பதவி காலம் காலாவதி ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆளுநரோட பதவி காலத்தை நீட்டிப்பு செய்யறோம் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவிக்கல. அதே போல மற்ற எந்த அறிவிக்கைகளும் வரல. ஜூலை முப்பத்தொன்னோட ஆளுநரோட பதவி காலம் முடிஞ்சு போச்சு. அப்ப ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்கு அப்படின்னு கேட்டது இதே திமுக. இந்த ஆர் என் ரவியை கெட் அவுட் ரவி அப்படின்னு ஹேஷ்டாக் போட்டு ட்விட்டர் தளத்துல ட்ரெண்ட் பண்ணதோடு மட்டும் இல்லாம அதை போராட்ட முழக்கங்களை பயன்படுத்தியதும் இதே திமுக தான். கெட் அவுட் ரவி, வெளியேறு ரவி அப்படின்னு. அப்ப ஜூலை முப்பத்தொன்னோட ஆளுநரோட பதவிக்காலம் முடியுது அப்படின்னா அதுக்கு பிறகு ஆளுநரை வந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் நெருக்கடியோ ஒரு போராட்டங்களோ இல்லை வந்து சட்டசபையில வாதங்களோ இல்லை பார்லிமெண்டத்தில் அது குறித்தான வாத பிரதிவாதங்களோ எதுவுமே வச்ச மாதிரி தெரியல. ஜூலை முப்பத்தொன்னோட ஆளுநர் ஆர் என் ரவியோட பதவி காலமே முடிஞ்சிருச்சுங்க, காலாவதி ஆயிடுச்சு. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் இருக்காரு. சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி அவர் அப்படியே தொடர்றாரு. ஆனா திமுக அரசு இதை வன்மையா கண்டிச்சுக்கணுமா இல்லையா? அவரை வெளியேற்றுவதற்கான முனைப்பை ஏற்படுத்திருக்கமா இல்லையா? அது எதையுமே திமுக அரசு செய்யலையே. அது செய்யலன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் இந்த ஆளுநர் அளிக்கக்கூடிய தேநீர் விருந்திலே கலந்துக்குது. ஏன்னா ஆளுநருக்கு ஒரு பதவி இருக்கா அப்படின்னு ஒரு பத்தாண்டுக்கு முடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எளிய மக்கள்கிட்ட போய் கேட்டா ஆளுநர் ஆளுநர்னா யாருப்பான்னு கேட்பாங்க, ஆளுநர்னா என்ன யாருன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு தெரியாது. ஆனா வந்து அதிமுக ஆட்சியில குறிப்பா எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்த பிறகு பன்வாரிலால் புரோஹித்னு ஒருத்தர், அவர் வந்து இந்த நிர்மலா தேவி விவகாரத்துல மாட்டினாரு. அப்புறம் ஆய்வு செய்ய போறேன்னு அங்கங்க கிளம்புனாரு. அப்ப ஆளுநர் பேசுபவராக மாறின பிறகு ஆளுநர்னு ஒரு பதவி இருக்கு போல இருக்கு, பன்வாரிலால் புரோஹித்னு ஒருத்தர் இருக்கார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாமானிய மக்கள், அரசியல்ல பெரிய ஈடுபாடு இல்லாத அறிவு இல்லாத சாமானிய மக்கள்கிட்ட கூட போய் சேர்ந்துச்சு. அதுக்கு பிறகு ஆர் என் ரவி வந்த பிறகு கடைக்கோடி வரைக்கும் போய் சேர்ந்துட்டார். ஏன்னா அவ்வளவு ஆட்டம் போட்டுட்டார். ஒரு பக்கம் வந்து ஆர் என் ரவி செய்யறது அட்டூழியம் அடாவடித்தனம் அப்படின்னு சொன்னா கூட, இன்னொரு பக்கம் வலிமையான முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இல்லை.
இப்ப ஜெயலலிதா அம்மையாரோட ஆயிரம் முரண்பாடு இருக்கு, அவங்க ஆட்சியே ஒரு கொடுங்கோல் ஆட்சி தான். ஆனா ஜெயலலிதா அம்மையார் ஒருவேளை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இருந்திருந்தா இந்த ஆர் என் ரவியோ இந்த பன்வாரிலால் புரோஹித்தோ தமிழ்நாட்டுல ஆளுநராக இருந்து ஆட்டம் காட்டியிருக்க முடியுமா? நான் மசோதாவுக்கு ஒப்புதல் தர மாட்டேன், தீர்மானத்துக்கு ஒப்புதல் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி இங்க முரண்டு பிடிச்சிருக்க முடியுமா? சத்தியமா வாய்ப்பே இல்லைங்கிறதான் பெரும்பான்மை மக்களின் கருத்தோட்டமாக இருக்கிறது. இதுல ஆளுநரை வச்சு திமுக பயங்கர அரசியல் பண்ணுச்சு. ஏன்னா ஆளுநர் எங்கேயாவது ஒரு இடத்துல பேசிடுவார், ஏதாவது ஒண்ணு பேசிடுவார், உடனே முரசொலி வந்து ஒரு கட்டுரை வெடிக்கும், ஒரு தலையங்கம் வெடிக்கும், கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு தலையங்கம் வெடிக்கும். அது ஊடகங்கள்ல வந்து விவாத பொருளாக மாறும். உடனே ஆளுநரை வந்து ஸ்டாலின் மிரள விட்டுட்டாரு, ஆளுநரை தெரிக்க விட்டாரு, ஆளுநர் பதறி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து ஸ்கோர் பண்ற மாதிரி இங்க ஊடகங்கள்ல ஒரு கருத்துருவாக்கம், ஒரு நரேட்டிவை வந்து செட் பண்ணுவாங்க. அது தொடர்ச்சியா நடந்து வந்துச்சு, தொடர்ச்சியா நடக்கும். அதாவது ஆளுநர் வந்து ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் தராம மறுக்கிறார், இல்ல கிடப்புல போடுறார், இல்ல திருப்பி அனுப்புறார், இல்ல தீர்மானத்தை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்ப மறுக்கிறார் அப்படின்னா அதுக்கு சட்டப்பூர்வ மதிப்பு உண்டு. ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் தருவதோ தர மறுப்பதோ திருப்பி அனுப்புவதோ காலம் கடத்துவதோ இதுக்கு மதிப்பு உண்டு. ஆனா ஆளுநர் வந்து போய் எங்கேயாவது போய் வாய்க்கு வந்ததை உளறி கொட்டுவதற்கெல்லாம் சட்டப்பூர்வமான மதிப்பு இல்லை. அதுக்கு பெரிய முக்கியத்துவம் தர்றதுக்கு தர்றதுக்கான எதுவுமே கிடையாது. ஆனா அதுக்கு நாங்க பதில் சொல்றோம் பேர் வழின்னு அதை பேசுபொருளாக்கி நாட்டில் அதுதான் பிரச்சனை என்பது போல ஊடகங்கள் வந்து அதை பேச வச்சு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணாங்க. ஆளுநர் வந்து பின்வாங்கிட்டாரு, அவர் வந்து சமரசம் அடைஞ்சிட்டாரு, திமுக கண்டு பயந்துட்டாருன்னாங்க. ஆனா ஆளுநர் பல மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராம காலம் கடத்தினார். அப்ப அரசு நெருக்கடி கொடுத்து, நிர்பந்தம் கொடுத்து, அழுத்தம் கொடுத்து சாத்தியப்படுத்த வேண்டிய திமுக அரசு அதை சாத்தியப்படுத்தாம அற்பத்தனமான அரசியல் பண்ணுச்சு. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து டெல்லியில வந்து முதலமைச்சரா இருக்கார். அப்ப அங்க ஆளுநராக இருந்த ஒருத்தர் வந்து அந்த மசோதாவுக்கு வந்து ஒப்புதல் தர்றதுக்கு வந்து மறுக்கிறார். மறுத்த உடனே கெஜ்ரிவால் என்ன பண்றாருன்னா அந்த ஆளுநர் மாளிகைக்கு போறாரு. நேரம் கெட்டு நேரம் தர மறுக்கிறாங்க. அந்த வரவேற்பு அறை இருக்குல்ல, அங்க உட்கார்றாரு. அங்க உட்கார்ந்து காத்திருக்காரு. தொடர்ச்சியா பல மணி நேரம் காத்திருக்காரு. அவர் அங்க காத்திருக்கிற செய்தியை வந்து ஊடகங்கள்ல வந்து சமூக வலைதளங்கள்ல இட்டுக்கொண்டே வர்றாரு, காத்திருக்கேன் அப்படின்னு. அது பேசுபொருளாக மாறுது, ஒரு நெருக்கடி பிறக்குது. வேற வழி இல்லாம கெஜ்ரிவால்கிட்ட அந்த ஆளுநர் வந்து அடிபணிந்தார். அதே போல இங்க பன்வாரிலால் புரோஹித் இருந்தார்ல, அவர் பஞ்சாப்ல பஞ்சாப்ல ஆளுநர் இருந்தப்ப அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர்ல, ஆம் ஆத்மி முதலமைச்சர்ல இன்னொரு முதலமைச்சர் இருந்தப்ப நான் ஆளுநருக்கு எதிராக தர்ணா போராட்டம் நடத்துவேன் அப்படின்னு அறிவிச்சார். அதே போல மேற்கு வங்காளத்துல அம்மையார் மம்தா பானர்ஜி அங்க ஆளுநரை தெறிக்க விட்டாங்க. கேரளாவில் வந்து ஆரிஃப் முகமது முகமது கான்னு அப்ப இருந்தா நினைக்கிறேன். பினராயி விஜயன் வந்து ஆரிஃப் முகமது கானை அலற விட்டார். உண்மையிலே அங்கே சம்பவம் நடந்துச்சு. ஆனா தமிழ்நாட்டுல மசோதாவுக்கு ஒப்புதல் ஒப்புதல் தராம, இங்க வந்து தீர்மானத்துக்கு ஒப்புதல் தராம tamilnadu அரசை அலட்சியப்படுத்தினார். தமிழக சட்டசபையை மதியாம நடந்துகிட்டார். அதுக்கு பெரிய நெருக்கடியோ அழுத்தமோ கொடுக்காத திமுக அரசு இந்த கட்டுரை வெடிச்சு தலையங்க வெடிச்சு அதை பெரிய அளவில் பேசுபொருளாக்கி பெரிய சாதனை பண்ணது போல நடந்துக்குச்சு. ஆனா இப்ப ஆளுநரோட பதவி காலம் முடிந்து விட்டது, ஜூலை முப்பத்தொன்னோட. அவரை திரும்ப பெறுங்க அப்படின்னு கெட் அவுட் ரவி அப்படின்னு எங்கேயாவது பேசியிருக்கிறதா என்றால் பேசல. மாறாக ஆளுநர் அளிக்கக்கூடிய தேநீர் விருந்தில் கலந்துக்கிட்டு திரும்பி வந்திருக்காங்க. திமுகவோட ரெட்டை வேடத்தையும் ரெட்டை நாக்கையும் சொல்றதுக்கு பல சம்பவங்களை அடுக்கலாம். ஆனாலும் இந்த ஆளுநர் விவகாரம் இந்த திமுகவோட மூன்றாண்டு காலத்துல பெரிய அளவில் அரசியலாக பார்க்கப்பட்டுச்சு. இன்னைக்கு ஆளுநரோட எவ்வளவு இணக்கா பாடா போறாங்க, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு நாங்க இன்னைக்கு ஒன்றி போய் எப்படி இருக்காங்கிறத இந்த சம்பவங்களின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே திமுக வந்து ஆளுநர் எதுக்கும் அப்படின்னா இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா திமுக வந்து பதினெட்டு ஆண்டுகள் மத்திய அமைச்சர்கள் இருந்திருக்கு. இந்தியாவில் வந்து ஒரு மாநில கட்சி முதல் முறையாக ஆட்சியை பிடிச்சதுன்னா அது திமுக தான். இந்தியாவில் ஒரு மாநில கட்சி அதிக ஆண்டுகள் மத்திய அமைச்சர் அங்கம் வச்சுன்னா அதுவும் திமுக தான். தொடர்ச்சியா வந்து மொத்தம் பதினெட்டு ஆண்டு, அதுல தொண்ணூத்தி ஒன்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் தொடர்ச்சியா பதினான்கு ஆண்டு. அந்த காலத்துல ஆளுநர் பதவியை திரும்ப பெறுவதற்கு, ஆளுநரோட அதிகாரத்தை குறைப்பதற்கு, ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதற்கான காலக்கெடுவை நிர்மாணம் செய்வதற்கு ஆளுநர் முன்னூத்தி ஐம்பத்தாறு சட்டப்பிரிவை பயன்படுத்தி ஆட்சியை கலைக்கிறாரு. அந்த சட்டப்பிரிவை நீக்கணும் என்று அழுத்தம் கொடுப்பதற்கு என்ன பண்ணுச்சுன்னா எதுவுமே பண்ணல. ஆனா எப்பயுமே ஆளுநரை வச்சு அரசியல் பண்ணணும். இதுல வந்து கருணாநிதி ஐயா ஆட்சி காலத்துல ஒரு ஆளுநர் இருந்தார். அவர் வந்து அவர் பேர் டப்புன்னு நினைவுக்கு வர மாட்டேங்குது. அந்த ஆளுநர் வந்து ஆளுநர் போல அவருக்கு இணக்கமான ஒரு ஆளுநர் சுர்ஜித் சிங் பர்னாலா, சுர்ஜித் சிங் பர்னாலான்னு ஒரு ஆளுநர் இருந்தார் கருணாநிதி ஐயா ஆட்சி காலத்துல. அந்த பர்னாலா போல ஆட்சி ஆளுநர் வந்து அவருக்கு இருந்தார்னா ஒருபோதும் திமுக எதிர்க்காது. அவங்களுக்கு பிரச்சனை ஆளுநர் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போற மாதிரி ஆளுநர் இருக்கணும். பர்னாலா போன்ற ஆளுநர் இருந்தா ஆட்டுக்கு தாடியதுக்கு நாட்டுக்கு ஆளுநருக்கெல்லாம் ஒருபோதும் பேச மாட்டாங்க. பர்னாலா போல இல்லாம முரண்டு பிடிக்கிற ஆளுநர்னா உடனடியா அண்ணாவோட கூட்டுன்னு தூக்கிடுவாங்க. ஏன்னா திமுகனாலே சந்தர்ப்பம் தான், நயவஞ்சகம் தான், துரோகம் தான், சமரசம் தான். அதைத்தான் திரும்பவும் இந்த சம்பவங்கள் எடுத்துக்காட்டுது.